அந்த முருக கடவுள் திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட ஓட விரட்ட போறாரு. முருக கடவுள் திமுகவை, ஏன்னா திமுக பெரிய தோல்வி பயம் வந்தது. அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்த பிறகு அவர்கள் இந்தி கூட்டணியில ஒரு பெரிய டர்புலன்ஸ், ஒரு பயம் அவர்களிடத்துல இருந்து கொண்டது. எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு வளமிக்க கூட்டணியாக, ஒரு மிகப்பெரிய வலிமையான கூட்டணியாக எங்க கூட்டணி இருந்தது. அதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாம தான் அவங்க தினந்தோறும் ஏதாவது அவங்க பாருங்க, அவங்க சொல்றதுல வந்து டெய்லி கான்ட்ரரி இருக்கும். அவ முன்னாடி எல்லாமே அவங்க எல்லாரும் ஒரே மாதிரி பேசுவாங்க. ஸ்டாலின் காலையில பேசுவாரு, மதிய திருமாவளவன் பேசுவாரு, சாயந்தரம் தமிழ் காங்கிரஸ் பேசுவாங்க, அதுக்கடுத்து நைட்டு வந்து கம்யூனிஸ்டுகள் பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு அவர்களிடத்துல ஒரு மாற்றம் இருக்கிறது. ஏன்னா அந்த கூட்டணியில தோல்வி நிச்சயிக்கப்பட்டது என்பது அந்த இந்தி கூட்டணியில உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து ஆட்சியை விட்டு, ஏன்னா மக்கள் மிகப்பெரிய கோபத்துல இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள் மேல. அதெல்லாம் வெளியே அவர்கள் மறைப்பதற்காக இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கன்னா, முருக கடவுள் ரெண்டு இருபத்தாறாம் தேதி, இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில ஒரு மிகப்பெரிய முருக பக்தர்கள் மாநாடு இருக்கு. இந்த மாநாட்டின் மூலியமாக திமுக அரசுக்கு ஒரு முடிவுரை. நான் திமுகனாலே ஸ்டிக்கர் ஒட்டுறது தாங்கண்ணா. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை தான் சிங்கார சென்னை அல்லது சிங்கார நகரங்கள் என்று ஒரு ஸ்டாம்ப் அடிச்சது. அதே போல ஜல்ஜீவன் திட்டத்தை நாங்க குடிநீர் திட்டம் வந்து அதுல ஸ்டாம்ப் அடிக்கிறது. அது பிரதமருடைய, நான் சொன்ன எண்பது கோடி பேருக்கு மாசத்துக்கு அஞ்சு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு எல்லா ரேஷன் கடையிலும் கொடுக்கப்படுகிறது. ஆனா அதுல வந்து பிரதமர் படத்தை கூட போடாம பிரதமருக்கு தான் கொடுக்குறாருன்றதை கூட சொல்லக்கூடிய நாம எங்களுடைய நிர்வாகிகள்லாம் போய் சண்டை போட்டாலும் கூட அதை வந்து வெளியில சொல்றது கூட இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. மத்திய அரசாங்கம் ராசிபுரம் தலைமை மருத்துவமனைக்கு கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் நிதி கொடுத்திருக்கோம். ஆனா இங்க இருக்கிறவங்க அது ஏதோ அவங்க செய்த செஞ்சதா வேலை செய்தது. இன்னும் நான் வர்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க, ராசிபுரம் தலைமை மருத்துவமனை கொண்டு போன சொன்ன சரிங்க, நாங்க பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்தோம். ஒரே நேரத்துல பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்து, நாமக்கல்லும் ஒரு மருத்துவக் கல்லூரி, நாமக்கல் நகருக்கு நாமக்கல் மாவட்டத்தினுடைய மக்களுக்காக ஒரு மருத்துவ கல்லூரி கொடுத்தோம். அப்போ இந்த மக்களினுடைய தேவை என்ன இருக்கிறது? நாங்க ஏற்கனவே இருந்த அந்த தலைமை மருத்துவமனையை ஏன் ராசிபுரத்துக்கு கொண்டு, ராசிபுரமும் நல்லா அங்கேயும் டெவலப் ஆக வேண்டியது, அங்கேயும் மக்களுக்கு வேணும். ஆனா இந்த மருத்துவமனை மூடிட்டு அங்க கொண்டு போய் மருத்துவமனை கொடுக்க வேண்டிய அவசியம். இந்த அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு தாலுகா மருத்துவமனையாவது வைங்கள் என்பது மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதனால இந்த இங்க இருக்கிற ஏற்கனவே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வந்திருக்கிறது, அதுவும் ஒரு பல்நடத்துல மக்கள் வந்து ஆர்வம். நம்ம எப்பயுமே நாமக்கல் ஜிஹெச் தான் மோகனூர் ரோடு போயிடுவாங்க, ஒரு அவசரத்துக்கு போயிடுறாங்க. அப்ப அங்கிருந்து ஏன்னா கோல்டன் பீரியட் சில நேரங்கள் எல்லாமே உடனடியாக மருத்துவமனை அஹ், சிகிச்சைகள் கொடுக்க வேண்டும். இப்ப நாமக்கல்ல ஒரு ஆள் வந்து மோகனூர்ல இருந்து அல்லது அஹ், கொல்லிமலையிலிருந்து நேரடியாக அங்க போயிட்டாங்கன்னா தெரியாம, அப்ப அங்கிருந்து இங்க வர்றதுக்குள்ள அவருக்கான வ- சிகிச்சை. அதனால இருக்கிற வசதிகள் இருக்கிறது, அந்த மருத்துவமனை மேம்படுத்த வேண்டும். அதனால திமுக வந்து அதெல்லாம் வந்து க- கவலையே இல்லை. அவர்களுடைய எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டுவது, ஸ்டாம்ப் அடிக்கிறது, மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை தன்னுடைய திட்டங்களாக மக்களிடத்துல அறிவிக்கிறது மட்டும்தான். அவர்கள் ஒரு திட்டத்தையும் செயல்படுத்துவதாக இல்லை.